அமைப்பாவதால் மட்டுமே அத்து மீற முடியும் அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும் ரொம்ப சிம்பிள் இது உனக்கு எதிரான அடக்குமுறைகள் எப்போ உடையும்னா நீ கட்டுண்டு கிடக்கக்கூடாது உனக்கு அத்து போட்டிருக்கான அந்த அத்துக்குள்ளே நீ உட முடங்கி கிடக்கக்கூடாது அதை மீறணும் அதை மீறது எப்போ தனிநபராக முடியாது ஒரு அமைப்பாக தான் முடியும் அதை மீறுகிற தனி ஆளார் நான் நுழைவேன் அப்படின்னு போனால் தீர்த்து கட்டிடுவானுங்க ஒரு அமைப்பாய் திரண்டு நான் கோவிலுக்குள் நுழைவோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது அமைப்பாவதால் மட்டுமே அத்துமீற முடியும் அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும் இந்த அத்துமீறலுக்கு என்ன பொருள்னு தெரியாமல் சில பேர் நான் அத்துமீறலாம் சொல்ல மாட்டேன் அதை செய் இதை செய்யுதான் சொல்ல மாட்டேன் நமக்கு நமக்கு வந்து நம்மளை கலாய்க்கிறாங்களாம் நம்மளை கலாய்க்கிறாங்களாம் அத்து மீறு என்கிற சொல்லுக்குள் இவ்வளவு அரசியல் இருக்கிறது அது ஒரு தொலைநோக்கு பார்வை அது இரண்டாயிரம் ஆண்டுகால அடிமை தலையை தகர்த்தெறியக்கூடிய சொல்லது அது ஒரு சாதிக்கு மட்டும் உரியதல்ல அனைத்து சமூகங்களை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது அனைத்து மதங்களுக்கும் பொதுவானது அனைத்து தேசத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது எங்கே அடக்குமுறை இருந்தாலும் அந்த அடக்குமுறையை எதிர்த்து நீ போராடுவதற்கான போர்க்குணத்தை பெறு என்று பொருள்